வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பேசப்போவது
Mother of the deal சொல்லப்படுகிற ஐரோப்பிய யூனியனுக்கும் இந்தியாவுக்குமான ஒப்பந்தம் இலங்கை போன்ற நாடுகளுக்கு எவ்வளவு சாதகமாக இருக்குது என்றை பார்ப்போம்.
ஆமாம், இலங்கை போன்ற நாடுகளில் இப்பொழுது பொருளாதார வளர்ச்சி என்பது இன்றைய காலகட்டத்திற்கு மிக தேவையான ஒன்றாக இருக்கின்றது. ஏற்கனவே உலகினுடைய முன்னணி பொருளாதாரமாக, மூன்றாவது பொருளாதாரமாக வளர்ச்சி பெற்று வருகின்ற இந்தியா தன்னை வளம்படுத்தக்கூடிய பல விடயங்களையும் இன்றைய காலகட்டத்தில் செய்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இந்தியாவை பொறுத்தவரையில் தாங்கள் பெருமையாக சொல்லிக் கொள்கின்ற விடயம், உலக நாடுகள் பொருளாதாரத்தில் சிக்கி தவிக்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்தியா தன்னுடைய பொருளாதாரத்தில் தொடர்ந்து வளர்ச்சி பாதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த பொருளாதார தாக்கம் என்பது இந்தியாவில் பெரிதாக ஏனைய நாடுகளை போன்று இல்லை என்ற ஒரு விடயத்தை சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்ளுகின்றது. அதே நேரத்தில் தன்னுடைய பொருளாதாரம் நோக்கிய பல ஒப்பந்தங்களை பல்வேறு நாடுகளோடு நட்பு பாராட்டி செய்து கொண்டு வருகின்ற ஒரு நாடாகவும் இந்தியா இருக்கின்றது. இந்த சூழலில் இந்தியாவை பின்பற்றி இலங்கை, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள் எவ்வாறு தங்களை வளம்படுத்திக் கொள்ளப் போகின்றன, அதனை பயன்படுத்தக்கூடிய தகுதியை அவை கொண்டிருக்கின்றனவா என்ற கேள்விகளை பலரும் எழுப்புகிறார்கள். முரளி, நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? இலங்கை இதனை சரிவர செய்கிறதா?
இலங்கையினுடைய ஜிடிபியை பார்த்தால் அப்படி தெரியவில்லை. என்றால் இலங்கை வந்து $225 ருபீஸில் இருக்கிறது கனடிய டாலர்கள் பார்க்கும் பொழுது. ஏற்கனவே கனடிய டாலர்கள் அமெரிக்க டாலர் ஒப்பிடுகிற பொழுது வீழ்ச்சியடைந்தாலும் அதை விட வீழ்ச்சியாக இலங்கையினுடைய பொருளாதாரம் இருக்கிறது. இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் இருக்கிற சிக்கல் என்றால் அது வந்து இப்போ எப்படி கனடா வந்து நாங்கள் ட்ரம்மை அமெரிக்காவை நம்பியிருந்த மாதிரியோ அதே மாதிரி இலங்கையை நம்பியிருக்கிற ஒரே ஒரு விடயம் தேயிலை தோட்டமும் டூரிசமும் மட்டும்தான். இண்டஸ்ட்ரியலைசேஷன் நடக்கவில்லை. அந்த இலங்கை வந்து தன்னுடைய சொந்த மக்களுக்கு கூட உணவை முழுமையாக வழங்கக்கூடிய அளவுக்கு முடியாத அளவுக்கு தான் அந்த பொருளாதாரத்தை வைத்திருக்கிறது. அங்கே ஒரு சப்ளை செயின் ப்ராப்பராக இல்லை. மக்கள் வந்து நீண்ட கால போருக்கு பிறகும் கூட அவர்கள் அதை உருவாக்க தயங்குகிறார்கள். எனவே இப்போ ஒரு நடவடிக்கை ஒப்பந்தம் வந்து இந்தியாவுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் மிகப்பெரிய ஒப்பந்தம் என்று, உலகத்தில் மிகப்பெரிய ஒப்பந்தம் என்று சொல்கிறார்கள். 25% உலக பொருளாதாரம் அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட போகிறது. இந்தியா வந்து பல்வேறு துறைகளில் திறந்து விடுகிறது ஐரோப்பிய யூனியனுக்கு. அதை அவ்வாறே ஐரோப்பிய யூனியனும் இந்தியாவுடைய ப்ராடக்ட்டுக்கு திறந்து விடுகிறது. எனவே அதனோட சிறு துறை திரும்பாக இலங்கை அதை பயன்படுத்தி கொண்டு அதை முன்னேறமா என்றது இப்ப இருக்கிற கேள்வி. அதனுடைய தலைமைகள் வந்து இலங்கையோட தலைமைகள் நீண்ட பொருளாதார கொள்கைகள் அற்ற ஒரு தலைமைகளாக கண்ணுக்கு தெரிகிறார்கள். நீண்ட இருந்த எந்த ஜனாதிபதியோ அல்லது பின்வந்தவர்களோ பொருளாதாரம் பற்றி ஒரு தெளிவற்ற மனிதர்களாகவும் பொருளாதார ஆலோசனை பெறக்கூடியவர்களாகவும் இல்லாமல் பியூரோக்ரஸி, அதாவது அங்கே அந்த பொருளாதார வல்லுநர்களாக உட்கார்ந்திருக்கிறவர்கள் ஒரு தெளிவான திட்டம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். எனவே இது எவ்வளவுக்கு இலங்கை மீதான இலங்கையின் வளர்ச்சி எவ்வளவு அடைய போகிறது என்று தெரியவில்லை. இந்தியா ப்ரிடிக்ட் பண்ணுகிறது இந்த ஒப்பந்தம் சரி வருகிற காலங்களில் 7.2 வீதமான பொருளாதார வளர்ச்சி ஏற்படுகின்றது. அது ஒரு வளர்ச்சி அடைந்த நாடுகளுக்கு மிக முக்கியமானது, மிக வேகமாக வளரக்கூடியது. இந்தியாவின் பொருளாதாரம் மிக பெரியது. எனவே இது மிக பெரிய பொருளாதாரத்தின் பக்கத்தில் இருக்கிற ஒரு நாடு வளர்ச்சியடையாமல் இருப்பது என்பது கவலைக்குரியது.
நிச்சயமாக ஏற்கனவே இதில் இந்தியாவை பொறுத்தவரையில் பல செல்வந்தர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தது. குறிப்பாக ஒரு வாகனத்தை இறக்குமதி செய்வதென்றால் இந்தியா தன்னுடைய பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளும் நோக்கில் ஒரு மூடிய பொருளாதார கொள்கையை இந்த வாகன தொழில்துறை போன்ற விடயங்களில் வைத்திருந்தது. இதன் காரணமாக ஒரு லக்ஸரி வெஹிக்கிளை நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வருகின்ற பொழுது அதற்கு கூடுதலான வரி விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலை என்பது இப்பொழுது இந்தியாவில் மாறுகின்ற பொழுது, குறிப்பாக சீனாவை எடுத்துக்கொண்டால் தனக்கான வாகனத்துறையை வளம்படுத்தி அது ஏற்றுமதி துறையிலும் வாகன தொழில்துறையை மேற்கொண்டிருந்தது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் பல வெளிநாட்டு நிறுவனங்கள் தயாரிப்பு பணிகளை இந்தியாவில் மேற்கொண்டாலும் கூட இந்திய வாகனங்களுக்கான ஏற்றுமதி என்பது குறிப்பா மோட்டார் சைக்கிள்கள் மட்டும்தான் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. ஆனால் இந்தியாவில் பயன்பாட்டில் இருக்கின்ற கார்கள் என்பது இன்னமும் வெளிநாட்டு சந்தையை ஈர்க்கக்கூடிய வகையில் அதனுடைய தரமும் சரி அல்லது ஏற்றுமதி நிலையும் சரி குறைவாகவே காணப்படுகிறது. ஆனால் இந்தியாவினுடைய ஆடை தொழில்துறைக்கு இது ஒரு புரட்சிகரமான ஆண்டாக இருக்க போகிறது. காரணம், இந்த ஆடை ஏற்றுமதி என்பது ஏற்கனவே ஐரோப்பிய சந்தையை ஆக்கிரமித்திருக்கின்ற பொழுது அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கின்ற இவ்வாறான பிரச்சனைகள் கூட இந்தியாவுக்கு ஒரு சாதகமான நிலையை கொண்டு வந்திருக்கின்றது. இதனால் இந்த ஒப்பந்தம் என்பது இந்தியாவை பொறுத்தவரையில் மேலும் பொருளாதாரத்தில் வளம்படுத்தப்படக்கூடிய ஒரு நிலையை இந்தியாவுக்கு ஏற்படுத்த போகிறது. ஆனால் ஏற்கனவே இந்தியா இலங்கை போன்ற நாடுகளை பயன்படுத்துகின்ற தன்மை என்பது காணப்படுகிறது. இவ்வாறான உதவிகள் தேவைப்படுகின்ற பொழுது அந்த உதவிகளை வழங்கி அதனூடாக இலங்கையை ஆக்கிரமிக்கின்ற பல நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டு வருகிறது. அதற்கு உதாரணமாக இப்பொழுது வடக்கில் பலாலி இராணுவ தளத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையம் என்பது பல தேவைகளுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் அதனை இந்தியா தன்னகத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதையும் பார்க்கின்றோம். அது காங்கேசன்துறை துறைமுகமும் அவ்வாறே பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படுகிறது. இதன் மூலமாக இலங்கையை இந்தியா தன்னுடைய தேவைகளுக்கு பல விடயங்களில் பயன்படுத்த போகின்றது என்பது ஆணித்தரமாக தெரிகிறது. ஆனால் இலங்கைக்கும் இது ஒரு தேவையாக இருக்கின்ற பொழுது அதனை விட்டுக் கொடுக்கிறார்கள். எவ்வாறு சீனா முன்னர் தன்னுடைய காலை பதித்ததோ அந்த இடத்தை இப்பொழுது இந்தியா நிரப்ப முயல்கின்றது. இதுவும் இந்தியாவுக்கு தன்னுடைய பொருளாதாரத்தை வளம்படுத்துவதற்கு ஒரு உந்து சக்தியாக அமைய போகிறது. ஆனால் இதில் அந்த மழை பெய்கின்ற பொழுது தூவானம் எவ்வாறு வருகிறதோ அது போன்ற ஒரு சாரல் தான் இலங்கைக்கு பயனளிக்கக்கூடியதாக ஒன்றாக இருக்கும். நீண்டகால நோக்கில் பார்க்கின்ற பொழுது இலங்கை தன்னை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. காரணம், சுற்றுலாத்துறையினுடைய மேம்பாட்டுக்கு கூட ஒரு அடிக்கட்டமைப்பு வசதிகளை கூட இலங்கை பெரிதளவாக மேற்கொள்ளவில்லை என்பது ஒரு கவலை தரக்கூடிய விடயம். ஆனால் இலங்கையினுடைய துறைசார் இடம் மற்றும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் என்பனதான் இயற்கை வனம் மிக்க விடயங்கள் உலகத்தை ஈர்க்கின்ற விடயமாக இருக்கின்ற பொழுது, அது கட்டமைப்புகள் சீராக இல்லாத பொழுதிலும் கூட இந்த உல்லாச பயணத்துறையை தொடர்ந்து அதிகரித்து சென்று வருகின்றது. அதில் குளிர்காய்பவர்களாகத்தான் இலங்கையர்கள் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெருமைகளை பேசுபவர்களாக தொடர்ந்தும் பேசிக் கொண்டிருப்பவர்களாக இருக்கிறார்கள்.
ஆம், ஆம். நான் அண்மையில் சிந்தித்தேன். இலங்கையுடைய கல்வி முறையை இப்பொழுது மாற்ற முயற்சிக்கிறார்கள் போல் தோன்றுகிறது. அண்மையில் பார்த்தேன், பிரதமர் சொல்லியிருந்தார். இலங்கையுடைய கல்வி முறை 50 வருடம் பழமையான கல்வி முறை. அந்த அந்த கல்வி முறை நீண்ட காலத்துக்கு நாங்கள் பயன்படுத்த முடியாது. தொழில் கல்வி என்பதை எமது தொழில் கல்வியில் எப்படி முன்னேறுவது என்றதை பற்றி யாருக்குமே தெரிவதில்லை. இது நாங்கள் வெளிநாடு வந்த காலங்களில் புரிந்து கொண்டோம். இலங்கையில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு வளம் ஒன்று இந்த மீன் வளம். இதை அந்த தொடவே இல்லை. இப்ப நாங்கள் இந்தியா உழுவை படகுகள் இலங்கை கடற்கரை படகுகள் வந்து போகின்றன என்று மட்டும் கதைக்கின்றோம். ஆனால் இப்ப இஸ்ரேல் போன்ற நாடுகளில் நிலத்திற்குள் இருக்கிற உவர் நீரை பம்ப் பண்ணி ஃபிஷரி ஃபார்ம்ஸ் வைத்திருக்கிறார்கள், மீனை ஏற்றுமதி செய்கிறார்கள். இலங்கை கடலால் சூழப்பட்டது மட்டுமன்றி மிகப்பெரிய அளவு பரந்த கடற்படையுடைய, அதாவது ஆழமற்ற கடல் கொண்டது. எனவே இவை வந்து மீன்களை உற்பத்தி செய்வதற்கு மிகச்சிறந்தமான இடம். மீனை வந்து ஒரு ஒரு சென்ட்ரலைஸ் சிஸ்டமாக சப்ளை செயினை உருவாக்குவதன் மூலமாக மீன் உற்பத்தி செய்து, இறால் உற்பத்தி செய்து அவற்றை வெளிநாடுக்கு ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு எங்களுடைய தலைவர்கள் முயற்சிக்கவில்லை. புத்தளத்தில் முதல் இறால் பண்ணைகள் இருந்தன. அவர்கள் பின்னர் அதை மூடிவிட்டார்கள். கனகால இறால் பண்ணைகள் மூடப்பட்டன என்றால் ஒரு ஃபங்கஸ் ஒன்று வந்து அதை அந்த இறால் பண்ணைகளை அழிக்க ஆரம்பித்தது. எனவே இயற்கை ரீதியாக வருகிற மீன்களை கூட அவர்கள் பிடித்து அந்த அந்த இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணி மிக நீண்ட கால திட்டமிடல் இல்லாமல் செய்வதன் மூலமாக விட்டதன் விளைவாக இப்பொழுது அது அது ஒரு ஒரு ஜிடிபி ஒரு 10 வீதத்தையாவது இப்ப பார்த்தோம் என்றால் 10 வீதத்தையாவது அது நிறைவு செய்ய வேண்டும் இல்லையோ? அதை பார்த்தோம் என்றால் இப்போ நோர்வே போன்ற நாடுகள் ஆழ்கடலில் தங்களுடைய மீன்பிடி படகுகளை இறக்குவதன் மூலமாகத்தான் அதனுடைய பொருளாதாரத்துக்கு அவர்கள் வலு சேர்க்கிறார்கள்.
ஆமா.
இலங்கையில் அப்படி நடப்பதில்லை. என்ன
ஆமாம்.
அதாவது கடற்கரை ஓரங்களாக கஞ்சா வருகிறதை தவிர மீன் வருவதாக தெரியவில்லை.
ஆமாம். அதே நேரத்தில் இந்த கொதிநிலையை என்பது இரண்டு அரசாங்கங்களும் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்கின்ற ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அத்துமீறி மீன்பிடித்தல் என்பது தடை செய்யப்பட்டிருக்கின்ற பொழுது அதனை இந்தியா ஏன் தடுக்கவில்லை என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. நீங்கள் சென்று வரலாம் என்ற ரீதியில் அவர்களும் அனுமதி சொல்லாமல் வழங்குவது போன்ற ஒரு நிலையில் தான் இந்த பிரச்சனை என்பது நீண்டு செல்கின்றது. ஆகவே விரும்பியோ விரும்பாமலோ இந்த விடயத்தை தொடரட்டும் என்று இந்தியா அனுமதிக்கின்றதா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஆகவே இது ஒரு பொது நிலையாக இந்த பிரச்சனை சென்று கொண்டிருக்கின்ற பொழுது இதனால் எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படாமல் இந்த பிரச்சனை என்பது தொடர்ந்து செல்ல போகின்றது என்பது ஒரு கவலையான விடயம். இது இந்தியாவுக்கு நன்மை தரக்கூடிய விடயமாகத்தான் தொடர்ந்து இருக்கிறது.
ஆம், பார்ப்போம் எங்கள் தலைவர்கள், இந்த இலங்கை தலைவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று. இந்தியா ஐரோப்பிய செய்த ஒப்பந்தம் வந்து இந்தியாவின் பொருளாதாரத்தை மீட்சி அடைய வைத்து மிக பெரிய அளவு போகுமாக இருந்தால், அதில் பக்கத்தில் இருக்கிற இலங்கை போன்ற நாடுகள் அதை பயன்படுத்த வேண்டும். பார்ப்போம் என்ன செய்கிறார்கள் என்று.